அடுத்து இவர் ஜோக் அடிச்சிருக்கார் stalin. என்னென்னா, படையப்பா படம், அவர் எங்கள் படையப்பா படத்தெல்லாம் பார்த்துருப்பார். அந்த எழுதி கொடுக்குறவன் பார்த்துட்டு எழுதி கொடுக்குறான். படையப்பா படத்தில் ஒரு ஜோக்கு வரும். இவர் மாப்பிள்ளை மாதிரி ட்ரெஸ் பண்ணி போவார் செந்தில். அது ரஜினிகாந்த் வேஷ்டி சட்டையை அவர் கட்டிட்டு போவார். எல்லாம் வர்றவங்கெல்லாம் அந்த விஜய் இவரை செந்தில் தான் மாப்பிள்ளைன்னு நினச்சி கும்பிடுவாங்க. அப்போ ரஜினிகாந்த் சொல்லுவார், மாப்பிள்ளை வருதான், ஆனால் அவர் போட்டிருக்கிற சட்டை ஏன் அதுன்னு சொல்லுவார். அது ஒரு காமெடியாக போடுவாங்க. அதை வந்து விஜய்க்கு இவருக்கு stalin உக்கு யாரோ எழுதி கொடுத்துட்டாங்க. அவர் அதை சொல்கிறார். ரஜினிகாந்த் சொல்லுவார் செந்திலை பார்த்து, மாப்பிள்ளை வருதான் போட்டிருக்கிற சட்டை ஏன் அதுன்னு. அது மாதிரி மத்திய அரசாங்கம் நிறைய திட்டங்களை கொண்டு வருதான், அதுக்கு இவர் பணம் கொடுக்குறாரா மாநில அரசாங்கம்.
நீங்கள்லாம் படையப்பா சினிமா பார்த்துருப்பீங்க. அதில் ஒரு காட்சி வரும், மாப்பிள்ளை அவர் தான், ஆனால் அவர் போட்டிருக்கக்கூடிய சட்டை என்னோடதுன்னு அதில் ஒரு டைலாக் வரும். அதுபோலதான் ஒன்றிய அரசு பெயரான திட்டங்களுக்கும் நாம நிதி கொடுத்துட்டு வரோம்.
யார்கிட்ட காதில் பூ சுற்றுற வேலை? உங்களுக்கு தெரியுமா என்ன திட்டம் இதுன்னு? நூறு நாள் திட்டம்னு வச்சுருக்காங்க. கொடுக்குறவன் மத்திய அரசாங்கம். இரநூறுவான்னு கொடுத்துக்கிட்டு இருந்தால் இப்போ முந்நூறுவான்னு நம்ம ஆக்கியிருக்கான். ஒவ்வொருத்தருக்கும் போய் சேர்கிற பணம் எவ்வளவு சொல்லுங்கள். உங்கள் கட்சிக்காரன் எவ்வளவு உருவுறான் அப்படின்னு சொல்லுங்கள். இடையில எவ்வளவு கொள்ளை அடிக்கிறான்னு சொல்லுங்கள். மத்திய அரசு கொடுக்கும் திட்டத்தில் கொடுக்குற பணத்தையே கொள்ளையடிப்பவன் உங்களை கட்சிக்காரன், உங்கள் தான் உங்கள் கட்சிக்காரன் தான் கொள்ளையடிக்கிறான். அந்த லட்சணத்தில் இவர் கொடுக்குறாரா மத்திய அரசாங்கம்? இதுக்கு எல்லா திட்டங்களையும் ஒவ்வொரு திட்டமாக நம்ம அடுக்கிட்டு போகலாம். ஜிஎஸ்டி என்ன, மத்திய அரசாங்கம் தான் வரி போடுறான், அதில் உங்களுக்கு பிரித்து கொடுக்குறான். எவ்வளவு கொள்ளையடிக்கிறீங்க ஜிஎஸ்டியில் மத்திய அரசாங்கம் பேர் சொல்லி கெட்ட பேரை அவன் வாங்கிட்டு போகிறான். மனசாட்சி இருந்தால் என் மக்களுக்கு இவ்வளோ வரி போடாத, சாகுறவனுக்கு வரி போடாத, புற்றுநோய் இருக்கிறவனுக்கு வரி போடாத, மனசாட்சி இருக்கிறவனாக இருந்தால் சொல்லணும்ல, ஏழைகளுக்கு வரி போடாத, இதெல்லாம் சொல்லணும். அதை மட்டும் மத்திய அரசாங்கத்திட்டிருந்து வாங்கிக்கிறீங்க, அது மட்டும் வாங்கிக்கிறார். மற்ற மற்றதில் இவர் கொடுக்குறாராம், எதில் கொடுக்குறாருன்னு சொல்லுங்கள். எந்த திட்டத்தில் மத்திய அரசாங்கம் எவ்வளோ சதவீதம் கொடுக்குறாங்க, நீங்கள் எவ்வளோ சதவீதம் கொடுக்குறாங்கன்னு சொல்லுங்கள். மத்திய அரசு திட்டத்திலிருந்து உங்கள் கட்சிக்காரனை வைத்து கொள்ளையடித்து கொண்டிருக்கும் உங்களுக்கு மத்திய அரசாங்கத்திட்டிருந்து வர்ற பணத்து வர்ற திட்டங்களுக்கு நான் பணம் கொடுக்குறோம்னு பச்சை பொய்யை சொல்கிறார் stalin அப்படிங்கிறது அடுத்த கட்ட கருத்து. அதே stalin ஒரு இதை சொல்லியிருக்கார், விவரம் இல்லாமல் டெல்லிக்கு தலையாட்டி பொம்மையாக இருக்கிறார் eps.
அவங்களோட கூட்டணி வச்சுக்கிட்டு டெல்லிக்கு தலையாட்டி பொம்மையா பத்திரிகையாளர் சந்திப்புல அவங்க பக்கத்துல அமைதியா உட்கார்ந்துட்டு இருக்கிறார்.
eps ஒன்றும் தைரியமானாலும் நாங்கள் சொல்லலை. eps பெரிய திறமைசாலியெல்லாம் நாங்கள் சொல்லலை. நீங்கள் சொல்கிறதுக்கு பதில் அவங்க நீங்கள் சொல்கிற பதிலில் வந்து உண்மையை சொல்லுவோம். அது இபிஎஸ்க்கு சாதகமாக போகுது, அண்ணாமலை annamalai சில இதில் சாதகமாக போகுதுன்னெல்லாம் அதெல்லாம் ஆதரவு ஒன்றும் இல்லை. உண்மை என்னவோ அதை சொல்லுவோம். போனதில் annamalai க்கு நோட்டீஸ் அனுப்புனாங்க, நாங்கள் சட்ட விஷயத்தை சொன்னால் annamalai க்கு சாதகமாக இருந்தது. அது அந்த பிரச்சனைக்கு அவ அவ்வளோதான் ஆதரவு. மற்ற பிரச்சனைனா அது இப்போ தகுதியின் அடிப்படையில். இதில் வந்து நீங்கள் சொல்கிறீங்க டெல்லிக்கு தலையாட்டி பொம்மை போல இருக்கார் இபிஎஸ்ன்னு stalin. தலையாட்டி பொம்மையா? உங்கள் அப்பாவை விடையா தலையாட்டி பொம்மை இருக்க முடியும்? எழுபத்தாறில் உங்கள் அப்பா தலையாட்டி பொம்மையாக இருந்ததுனால தானே கச்சத்தீவு நம்மளை விட்டு போச்சு. எழுபத்தி எழுபத்தி நாலில் உங்கள் அப்பா தலையாட்டி பொம்மை மேலே இருந்ததுனால தானே காவிரியில் குறுக்கணை வந்தது. உங்கள் அப்பா தலையாட்டி பொம்மை மேலே இருந்ததுனால தான் சோனியா தோ சோனியாவுக்கு தலையாட்டி பொம்மையாக இருந்ததுனால தான் உங்களுக்கு ஒன்றரை லட்சம் அப்பாவி இலங்கை தமிழர்கள் கொல்லப்பட்டார்கள். நீங்கள் தலையாட்டினதை விட மற்றவங்க தலையாட்டிட்டாங்க. இதே நீட்டு வந்ததுக்கு நீங்கள்லாம் ஆட்சியில் இருக்கும்போது சோனியாவுக்கு தலையாட்டினீங்க, அதனால தானே நீட்டே வந்தது. இன்றைக்கி வந்து எதிர்க்கிற மாதிரி நாடகம் போடுகிறீர்களே. கல்வி வந்து மாநில பட்டியலில் இருந்ததை மத்திய பட்டியலுக்கு இந்திரா காந்தி மாற்றும் போது தலையாட்டி பொம்மையாக இருந்தவர் உங்கள் தந்தை கருணாநிதி. தமிழ்நாட்டில் ஏற்பட்ட பல பிரச்சனைகளுக்கு உங்கள் தந்தை தலையாட்டி பொம்மையாக இருந்தது தான் முக்கிய காரணம். அதனால் தலையாட்டி பொம்மை முதல் தலையாட்டி பொம்மை நீங்கள் தான். அதனால் எடப்பாடியை போய் சொன்னீங்கன்னா என்ன அர்த்தம்? எடப்பாடி போனதில் bjp எதிர்த்து அவர் தனியாக தான் நின்னார். அதனால் இப்போ வந்துக்கிட்டு கூட்டணிங்கிறான். கூட்டணின்னு தலையாட்டி பொம்மையாம். நீங்கள் தலையாட்டினதெல்லாம் தெரியாதான். அவர் ஒன்றும் மாவீரர்னு நான் சொல்ல வரல. அவங்க சொல்வதற்கு உங்களுக்கு அடிப்படை தகுதி இல்லை, உங்களுக்கும் உங்கள் தந்தைக்கும் அடிப்படை தகுதி இல்லைங்கிறது தான்.